Sri Live தள பார்வையாளருக்கு முதற்கண் வணக்கங்கள். ஜெர்மனியின் தற்போதைய அரசாங்கமானது ஜெர்மன் நாட்டில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு இந்த அகதி விண்ணப்பம் முற்றாக நிராகரிக்கப்பட்டவர்களை அவர்களது சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்புகின்ற நாடுகடத்தல் படலத்தை மிக தீவிரமான முறையில் அமல்படுத்தி வருகின்றது. இந்த ஆண்டு இதுவரை ஜெர்மன் அரசாங்கமானது மொத்தமாக தை மாதத்திலிருந்து புரட்டாதி மாதம் மட்டும் பதினேழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்று இவ்வாறு நிராகரிக்கப்பட்ட அகதிகளை அவர்களது சொந்த நாட்டுக்கு வலு கட்டாயமாக திருப்பி அனுப்பியதாக புள்ளிவிவரம் ஒன்று தெரிவிக்கின்றது. இதேவேளை கடந்த ஆண்டு ஜெர்மனியில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு விண்ணப்பம் முற்றாக நிராகரிக்கப்பட்ட நிலையில் அவர்களை நாடு கடத்தியுடைய எண்ணிக்கை பதினாலாயிரத்தி எழுநூற்றி ஆறாக உள்ளதாக இந்த புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க, இவ்வாறு நாடு கடத்தப்பட்ட பதினேழாயிரத்துக்கு மேற்பட்டவர்களில் இருபது சதவீதமானவர்கள் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க, ஜெர்மனியின் கிழக்கு ஒரு மாநிலமான சக்சன் மாநிலத்தில் சொந்த சுய விருப்பத்தின் பேரில் ஜெர்மன் நாட்டை விட்டு வெளியேறுகின்றவருடைய எண்ணிக்கையானது அதிகரித்து வருவதாக புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த மாநிலத்தில் இதுவரை முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் சொந்த சுய விருப்பத்தில் நாடு நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது அண்மை காலங்களாக ஜெர்மன் அரசாங்கமானது அகதிகளுக்கு வழங்கப்பட்ட கொடுப்பனவுகளில் பெசால் காற்று என்று சொல்லப்படுகின்ற புதிய நடைமுறை ஒன்றை கொண்டு வந்த பிற்பாடு ஒரு அகதியானவர் ஐம்பது யூரோக்களை மட்டும் பணமாக பெற முடியும் நிலைப்பாடு உள்ள காரணத்தினால் இவ்வாறு சொந்த சுய விருப்பத்தின் பேரில் அகதிகள் நாட்டை விட்டு வெளியேறுகின்ற எண்ணிக்கையை அதிகரித்து வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. மேலும் சிரியாவில் தற்பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் சிரியாவிற்கு ஜெர்மனியிலிருந்து திரும்பி செல்லுகின்றவர்கள் எண்ணிக்கைகளும் அதிகரித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.